இன்றைய ஜீவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்னாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன் வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவைகள், உன் வாழ்க்கை பாதைகள் இருக்கக்கூடிய கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் செவ்வையான பாதையில் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். செவ்வையான வழியில் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி நாம் உண்மையாய் ஜெபிக்கும் பொழுது, நாம் விசுவாச அறிக்கை செய்து அவர் பாதைகளில் நாம் நடக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை நாம் நினைத்து கொள்ளும் பொழுது, தேவனிடத்தில் நாம் தாழ்மையாய் உபவாசிக்கும் பொழுது, நம்முடைய பாதையில் இருக்கக்கூடிய கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாய் ஆக்குவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையிலே தாவீது நெருக்கப்படும் போதெல்லாம், பாதை புலப்படாத போதெல்லாம் அவர் கர்த்தரை நோக்கி விசுவாச அறிக்கையை செய்தபடியினாலே அவருடைய பாதையை கர்த்தர் செவ்வையாக்கினார். எஸ்ரா என்கிற வேதபாதகர் ஒரு தெளிவான பாதை கிடைப்பதற்காக உபவாசித்து ஜெபித்தார். அவனோடு வந்தவர்களும் உபவாசித்து ஜெபித்தார்கள். சரியான பாதையை கர்த்தர் காமித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு பயணிக்கும் பொழுது, உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும் பொழுது, அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கும் பொழுது, அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது, நம் பாதையில் இருக்கிற கோணலானவைகள் எல்லாம் அவர் செவ்வையாய் ஆக்குவார். நம் வாழ்க்கை பாதையில் இருக்கிற கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாய் மாற்றி ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க, துவண்டு போகாதீங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை கோணலானவைகளாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கோணலெல்லாம் எடுத்து போட்டு செவ்வையாக்குவார்.